Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட்டில் டிஎன் இருபத்தி நாலு நம்பரு, ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து சோனாலிகா Rx forty seven ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரு டயர் மீடியம் கண்டிஷனில் இருக்குது, ஒரு டைம் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். பேக் டயர் கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் தான் இருக்குது. அந்தளவுக்கு வண்டி மட்டும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா சிங்கிள் ஓனரு, பவர் ஸ்டேரிங்கு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்ரு, கலப்பை, டிப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனலில் உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் நம்ம பண்ணுறோம், ரொம்ப லாங்கில் பண்ணுறதில்ல. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து டாப் இல்லை, ஊக்கு இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் தான் இருந்தது. அதனால் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சோனாலிகா வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் ஒரு பத்து இருபது முன்ன பின்ன ஒரு மூன்றரை லட்சத்துக்கு முன்ன பின்னையே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா அனுசரித்து பண்ணி தருவாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணுறதா இருந்தால் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். பேன் கார்டு, ஆதார் கார்டு, செக்கெல்லாம் கிளியராக இருந்தால் பண்ணி கொடுப்பாங்க. லோக்கல் ஃபைனான்ஸில் வேணும் அப்படின்னாலும் லோக்கல் ஃபைனான்ஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டில் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். பாருங்கள், வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். Rx forty seven ஐம்பது ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு இல்லை. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி, நல்ல கண்டிஷனில், குட் கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் ஆர்சியும் வண்டியும் எல்லாமே நீங்கள் நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கட்டணும். ரெக்கார்டை பற்றி நீங்கள் கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நம்ம வண்டியை மட்டும் தெளிவாக செக் பண்ணுறது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.